மலை உபலாய மலை அந்த நாகமலை சாரலிலே
போடுங்க போடுங்க சாமி.
இந்த நகரமா வாழ்ந்து வாரே. அந்த நாகமலை சாரலிலே
ஆ மூணே முக்கால்.
இந்த அரவான் வாழக்கூடிய நாடு நாகமலை, தோகமலை, நடுவில் இருக்கும் உபலாயமலை நாடு.
சாமி. ஆமாங்க, உங்களுடைய நாடு தோகமலை உபலாயமலை. ஏ சாமி, அப்படி நாகமலை தோகமலை உபலாயமலைன்னு சொல்றீங்களே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சாமி.
என்ன என்ன உண்மைதான்?
உங்களுடைய தந்தையாரோ அர்ஜுன மகாராஜன், தாய் நாகக்கண்ணி. அப்படி அர்ஜுன மகாராஜனுக்கு மகனாக பிறந்த நீங்க ஏன் இந்த உபலாயமலையில் இருக்கிறீங்க? என்ன சாமி காரணம்?
ஏன் எதற்கு சிங்கம் புலி கரடி என்று சொல்லக்கூடிய மிருகங்கள் வாழக்கூடிய இந்த கானகத்திலே ஏன் வாழ வேண்டும்?
என்ன காரணம்? ஆமாங்க, என்ன சாமி காரணம்?
என் தாய் நாகலோகத்தில் இருக்கிறார், என் தந்தை இந்திரபிரஸ்தத்திலே வாழ்கிறார்.
ஆமா, வாழ்கிறார், வாழ வேண்டும், வாழ வேண்டும் இல்லாம என்ன சாமி காரணம்?
ஒன்னு தாயுடன் வாழ வேண்டும், இல்லைனா தந்தையுடன் வாழ வேண்டும். யாருடனும் இல்லாமல் ஏன் இந்த தனிமையில் வாழ்கிறாய்? என்ன காரணம்?
ஆமாங்க.
அதை நினைத்தால் அண்டமே இடிந்து என் மண்டை மேல் விழுந்தால் எப்படி இருக்கும்?
ஆ ஐயோ ஐயோ, என்னங்க நடந்துச்சு?
அப்படி இருக்குதடா நண்பா. என் வாழ்க்கையில் பட்ட கதை.
அடடா.
என் தாய்க்கு ஒன்றாம் மாதத்தில் உடலெல்லாம் அழுத்தது, இரண்டாம் மாதத்தில் இடிந்து சிரித்தது, மூன்றாம் மாதத்தில் முகமது வெளுத்தது, நான்காம் மாதத்தில் அடையறு தளர்ந்தது, ஐந்தாம் மாதத்தில் அடிவயிறு பெருத்தது, ஆறாம் மாதத்திலே வளர தொடங்கினேன், ஏழாம் மாதத்திலே எழுந்து நின்றேன், எட்டாம் மாதத்திலே எட்டி உதைத்தேன், ஒன்பதாம் மாதத்திலே ஓடி விளையாண்டேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஓடி விளையாண்டிங்க எங்கே?
எங்க? தாயின் கருவறையில்.
அடையோ சாமி, அங்க என்ன நாலு கிரவுண்டு இடமாக்குது. இங்க சோடு வேகத்துல என்ன சாமி பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லு சாமி. ஓடி ஓடி வேற கொடுத்துறீங்களா?
ஒரே இடத்துல நின்று பொறுத்தனா ஒத்துக்க மாட்டியா? ஓடி ஓடி பொறுத்தனா தான் ஒத்துக்குவியா?
இல்ல சாமி, அங்க கிரவுண்டா போட்டு கொடுக்குறாங்க விளையாடுறதுக்கு, அங்க இங்க ஓடுறதுக்கு.
அப்படி விளக்கமா கேளு.
வடிவால் சொன்னா அப்படியே அங்க லைட் இருக்குதா? நாங்க வந்தா தண்ணி குடிக்க சொம்பு இருக்குதா?
ஆயிரத்தி எட்டு எதிர்வாம முப்பத்தி இரண்டு லட்சணம் பொருந்திய இந்த அரவானுக்கு தாயின் கருவறையிலே அர்ஜுனனுக்கு நாகக்கண்ணிக்கு மகனாய் பிறந்தார்.
ஆமா ஆமா.
என் தந்தை அர்ஜுனுடைய பேரை சொன்னா இந்த அண்டர் அண்ட சராசரமே கிட்டு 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 நடுங்கும்.
ஆமா சாமி, கிட்டு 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 சாமி.
ஆமா, அப்பேற்பட்டவனுக்கு மகனாய் பிறந்தால் என் தாய் வயிற்றில் நானே இடம் உருவாக்கினேன் கருவறையிலே.
ஆ ஆ பிறந்தால் ஓ நீங்களே. அடடா. ஆ ஆ ஆ
அப்படி ஒன்பது மாதத்திலே ஓடி விளையாடும் பொழுது தாய்க்கு வைத்து பிடித்தது.
ஓஹோ.
அண்ணா பரந்தாமா கண்ணா மாயவா என்று கத்தினால் கதறினால் துணி துடித்தாள்.
ஆய்
ஆரணிய கானகத்திலே என் தாய்க்கு உதவுவதற்கு யாருமே இல்லை.
ஆய் சரி.
அப்ப உலகளந்த மாயவன் அந்த உத்தமன் கண்ணன் ஆதிசேஷன் நீண்டெடுத்த தங்கா ஏன் இப்படி அழுகிற அப்படி என்று என் தாயை வந்து கேட்டார்.
ஆய் ஆ ஆய் ஆய் அழுகிற ஆய் சரி.
அதற்கு என் தாய் சொன்னார், அண்ணா என் வயிற்றிலே ஒரு குழந்தை, இந்த குழந்தையாகப்பட்டது என் வயிற்றிலே வம்பு தும்பு செய்து எனக்கு அதிகமான வயிற்று வலியா இருக்கிறது.
எப்படிங்க? ஆய் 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 ஆமா ஏற்பட்டது.
இந்த வயிற்று வலியை நான் மறக்கணும்.
ஆய் ஆய்
உன்னிடத்திலே கதை ஒன்று சொல், அந்த கதையை கேட்டு என் வயிற்று வலியை நான் மறக்கிறேன் அப்படி என்று என் தாய் கதை கேட்டார்.
ஓ மறந்துக்கிறேன் கேட்டால் ஆய் எப்படிங்க?
அதற்கு என் மாமன் சொன்னாரு, பட்ட கதையை சொல்லவா இல்ல படாத கதையை சொல்லவா அப்படி என்று என் மாமன் கேட்டார்.
அடடா சொல்லவா கேட்டார்.
யாரு? கண்ணன்.
ஆய்
என் தாய் சொன்ன அதற்கு, அண்ணா பட்ட கதை என்றால் என்ன, படாத கதை என்றால் என்ன அப்படி என்று என் தாய் கேட்க, பட்ட கதை என்றால் இதுவரை நடந்தது, படாத கதை என்றால் இதுக்கு மேல் நடப்பது, உனக்கு எந்த கதை வேணும் அப்படி என்று என் மாமன் கேட்கும் பொழுது, என் வாழ்க்கையில் இதுவரை நான் பட்டதெல்லாம் துன்பம் தான்.
எப்படி? ஆய் என்ன என்ன? ஆய் ஓ இதுவரை நடந்தது நடப்பது. ஆய் சரி. ஆய்
இந்த கண்ணில்லாத பாதிய அர்ஜுனன் மீது பாட புத்தகத்திலே ஏட்டிலே படித்து ஆசைப்பட்டேன், பார்த்து ஆசைப்படல.
ஆய் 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 ஆமா.
ஆனால் அர்ஜுனனுக்கு தான் நான் கர்ப்பமா இருக்கிறேன் என்று அறிந்து என் தந்தை ஆகிய நாகராஜன் இந்த கானகம் என்னை ஓட்டிவிட்டார்.
ஆய் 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 ஓ கானகத்தில் கொண்டு வந்து விட்டுட்டார்.
இந்த கானகத்திலே எனக்கு உதவுவதற்கு யாருமே இல்லை.
ஆய் யாருமே இல்லை.
நான் எல்லாம் பட்டது என் வாழ்க்கையில் துன்பம் தான்.
ஆய்
இதற்கு மேலாவது என் வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்குமா?
பிறக்கட்டும்.
என் வயிற்றில் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ன குழந்தை பிறக்கும்?
ஆய்
அந்த குழந்தை பிறந்தாவது என் வாழ்க்கையில இன்பம் கிடைக்குமா?
கிடைக்குமா?
நல்லதொரு வாழ்வு கிடைக்குமா?
கிடைக்குமா?
சொல்லண்ணா அப்படி என்று என் தாய் கேட்க, தங்கா அடுத்தது என்ன நடக்கும் என்பது இந்த கண்ணன் ஒருவனுக்கு தான் தெரியணும்.
ஆய் ஸ்ரீமந்த கண்ணனை கேட்டார். ஆய் ஆய் தெரியும்.
ஏன்னா உலக நீதி அழிந்து விடும் அல்லவா?
ஆமா.
உனக்கு என் ஆயிரத்தி எட்டு அவதாரத்தை எடுத்து சொல்றேன், ஒவ்வொன்னா கேளு அப்படி என்று என் மாமன் சொல்ல தொடங்கினார்.
ஆய் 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 சரி.
ஒரு சொல்லுக்கு ஊங்குட்டினா என் தாய், மறு சொல்லுக்கு ஊங்குட்டினா என் தாய், மூன்றாவது சொல்லுக்கும் ஊங்குட்டினா என் தாய், நான்காவது சொல்லுக்கெல்லாம் தூங்கிவிட்டார்.
அடடா. ஆய் ஆய் தூங்கி விட்டார்.
ஏன் தூங்க வேண்டும்?
ஆய் ஆய் ஆமா சாமி.
கெட்ட கதையா இருந்தாலும் முட்டை முடிய கேட்கணும் அல்லவா? நான் தாயின் கருவறையிலே உள்ளே ஓடி விளையாண்டேன் அல்லவா?
ஆய் ஆய் அடடா.
என் விளையாட்டை நிறுத்தினேன். என் தாய்க்கு தூக்கம் வந்தது, வயிற்று வலி நின்றது, நிம்மதியா தூங்கினா.
நின்றது. தூங்கினாங்க.
இப்ப நான் சொல்ல நீ எப்படி ஊ என்று கேட்கிறியோ அது போல என் மாமனுடைய ஆயிரத்தி எட்டு அவதாரத்தையும் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல ஊ ஆ அப்படி என்று வயிற்றுக்குள்ளிருந்தே நான் ஊங்கொட்டி கேட்டேன்.
ஆய் சரி. ஆய் ஆய் ஆ ஆய் ஓ அம்மாவோட வகுத்துக்குள்ள இருந்துட்டா வெளியே கதை கேட்கறீங்க.
உண்மைதான்.
சரி.
கதையை முடிந்தது, பொழுது விடிந்தது.
அடடா.
என் தாயை எழுப்பினார் கண்ணன்.
கண்ணே.
தங்கா என்னிடம் கதை கேட்ட நீ உறங்கி விட்டாயே, கதையை முழுசா கேட்டியா அப்படி என்று என் மாமன் கண்ணன் கேட்கும் பொழுது, அண்ணா ஒரு சொல்லுக்கு ஊங்குட்டினே, மறு சொல்லுக்கு ஊங்குட்டினே, மூன்றாவது சொல்லுக்கு ஊங்குட்டினே, நான்காவது சொல்லுக்கெல்லாம் தூங்கி விட்டேன், நான் நன்கு உறங்கி விட்டேன் அப்படி என்று என் தாய் சொல்ல, அப்ப என் மாமன் ஞானத்தால் பார்த்தா இந்த கதை யார் கேட்டிருப்பாங்க அப்படி என்று ஞானத்தால் பார்க்கும் பொழுது வைத்துக் கொண்டிருக்கும் குழந்தையாகப்பட்டவன் நான் தெரிந்தேன்.
ஆய் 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 அடடா. ஆய் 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 சரி. ஆய் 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 ஓ நீங்க.
ஆமா, ஆயிரத்தி எட்டு அவதாரத்தையும் அறிந்த இவன் நம்ம கதையை அண்டவன சராசரத்தை முழுசியா தெரிந்து கொண்டான்.
சரி. ஆ ஆமா.
நாளைக்கு மண்ணுலகில் மகனாய் பிறந்தால் நம்மை முடித்து விடுவான்.
ஆ முடித்து விடுவார்.
நம்மை அவன் கொள்வதற்குள் அவனை நாம் அவன் கதையை முடிக்கணும் அப்படி என்று விளையும் பயிரை
மூ அழிக்க வேண்டும். ஆ சரி. விளையும் பயிரை முளை பிடிச்சிக்கணும் சாமி.
கல்யாணம் பண்ணிட்டு அப்புறங்களா
இல்ல சாமி, விளையும் பயிரை முளையிலே கிள்ள வேண்டும் சாமி.
ஏங்க இவனுக்கு வேற கல்யாணம் வேற
கம்முனு தான் இருக்கணும்.
இவன் மூஞ்சிக்கு யாருங்க பொண்ணு கொடுப்பாங்க?
போன்ல போன ரெண்டு காலம் வந்து பேசுறாங்க.
ஓ சாமி,
இவன் கராப்பு எங்கேயும் நாய் கடிச்சு விட்ட மாதிரி சுத்தி
கல்யாணம் பண்ணிட்டு இல்ல பகிலிப்படாத.
ஐயோ சாமி, இல்ல இல்லைங்க, இப்பெல்லாம் கில்லாம் ஓடி போயிருங்க
யாரா அவனுக்குலாம் அந்த முடி கட்டுறவன்?
ஆமா, விளையும் பயிரை முளைப்பில் கிள்ளி எறிய வேண்டும்.
சாமி. ஓ அதுதான் சாமி நானும் சொன்னேன், விளையும் பயிரை முளை பிடிச்சி கிள்ளணும்னு.
ஆமா,
முளைக்கு முளைப்புடா.
முளைப்பை பிடிச்சி கிள்ள வேண்டும்.
ஆஹ் முளைப்பில் முளைப்பில் கிள்ளி எறிந்து விட்டால் அந்த பயிர் வளராது.
சரிங்க. ஆமா, எங்க அப்பா எங்க அப்பா அப்படிதாங்க ஒரு நாள் தூக்கத்துல கொள்ளக்காரன் கிள்ளி இல்ல இல்ல இல்லைங்க, இல்ல கேட்கறேன் கேட்கறேங்க.
இதுதான் பொருள். உங்க அப்பன் கதையை நான் கேட்கல, என் கதையை நீ கேளு.
சரிங்க, சரி.
அப்படி என்று என் மாமன் என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்? ஆ சரி,
தங்கா, இது ஒன்பது மாதம் உனக்கு, இன்னும் ஒரு மாதத்தில் ஆண் குழந்தைய பெண் குழந்தைய பிறக்கும்.
பிறக்கும்.
அப்படி வயிற்று வலி ஏற்பட்டா அண்ணா பரந்தாமா என்று ஒரு அபய குரல் கொடு.
ஆ ஆ சரி, ஆமா.
சங்கு துவாரையிலிருந்து உனக்கு மருத்துவம் பார்க்க நான் பாட்டி அனுப்புகிறேன் அப்படி என்று சொல்லிவிட்டு அந்த கானகத்திலே ஒரு பர்ணசாலை குடிசை அமைத்து கொடுத்து விட்டு என் மாமன் மாயமாய் மறைந்தான்.
ஆ ஆ மறைந்தார்.
ஒன்பது மாதம் முடிந்தது, பத்து மாதம் பிறந்தது.
முடிந்தது. ஆ
பாலகன் கருதரித்து என் தாய் வயிற்றிலிருந்து இந்த மண்ணுலகில் மகனாய் பிறக்கும் தருணம் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்ப என் தாய்க்கு வயிற்று வலி பிடிக்க கண்ணா பரந்தாமா அண்ணா மாயமா என்று கத்தினால் கதறினாள்.
சரி.
என் மாமன் கண்ணன் எப்பொழுது என்னை கொல்லலாம் என்று எதிர்பார்த்திருந்தவன் இப்பதான் தகுந்த தருணம் வந்திருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கண்ணன் என்ன செய்தான்?
என்ன செய்தா?
ஒன்பது கூணலாக வளைந்தான்.
ஓ, ஒன்பது கூணலாக.
ஆமா, கண்ணுக்கு மறவா ஒரு கத்தி, ஒரு மூதாட்டி பழுத்த கிளவி அவதாரம் எடுத்து ஒன்பது கூணலாய் வளைந்து என் தாயின் கால் மாட்டில் வந்த வந்தான்.
சரி. ஓ, கண்ணுக்கு மறைவா கத்தி. ஹாய் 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 ஹாய்.
எதற்காக?
எதுக்கு?
என் தாயின் வயிற்றிலிருந்து நான் பிறந்தால் என் தலையை அறுக்க.
ஹாய் ஹாய். ஓ, மருத்துவச்சி கிழவியா? ஹாய்.
ஆமா, அது கண் மறை கத்தி. அது கண்ணுக்கு மறைச்சதுனால கண் மறைவு கத்தி.
ஓ, கண் மறைவு கத்தி. ஹாய் கத்தி.
இன்னைக்கு சோளத்தட்டு அறுத்தட்டு இருக்கிறாங்களே கம்பர கத்தி, அதுக்கு நாளடைவில் கம்பர கத்தியா மாறி போச்சு.
ஆமா சாமி. ஓ, முதல் பெயர் கண்மறைவு கத்தி.
ஆமா, தலை விட்டு பிறந்தால் தலையறுத்து விடுவானே மாமன் என்று என் தாயின் வயிற்றிலிருந்து கதையை கேட்ட எனக்கு என் தாய் மாமன் என்னை கொல்வது கொல்ல வந்திருப்பது தெரியாதா?
ஹாய் ஹாய் ஹாய். ஓ, ஏ சாமி, சாதாரண ஆளா நீங்க? ஆ ஆ.
நான் என்ன செய்தேன்?
என்ன பண்ணீங்க?
தலை விட்டு பிறந்தால் தலை அறுத்து விடுவான் என்று என் காலை விட்டு என் மாமனை ஓங்கி உதைத்தேன்.
ஆ. ஓ, காலை எட்டே வாட்சி போட்டீங்க. ஆ ஆ
ஆமா, என் மாமன் ஏழு திருப்பார் கடலுக்கு அப்பால் சென்று ஒன்பது கூணலாயிருந்தவன் கீழே விழுந்து ஒரே கூணலாய் எழுந்து நின்றான்.
ஆ ஆ ஆ. ஒரே கூணலாக
அந்த கண்மரவு கத்தி எடுத்தேன்.
எடுத்து
கண்மரவு கத்தியை கையிலே பிடித்து நாகமலை தோகமலை நடுவில் இருக்கும் உபலாய மலைக்கு அப்பொழுது வந்தவன் இப்பொழுது இங்கேதான் வாழ்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ. ஓ, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வீட்டுக்கு போக இங்கே இருக்கிறீங்க.
நிச்சயமாக இருந்தாலும் தாயின் கருவறையிலிருந்து பிறந்த எனக்கு என் மேல் இருக்க முதலும் கூட காயாமல் இந்த நாகமலை தோகமலை வந்தேனே, என்னை யார் எடுத்து வளர்த்தார்கள்?
ஆ ஏ சாமி, ஆ ஆமா. ஆ யாருங்க எப்படிங்க சாப்பாடு? வகுத்துக்கு என்ன பண்ணீங்க? சோத்துக்கு என்ன பண்ணீங்க?
ஒரு குழந்தை பிறப்பதா இருந்தால் அந்த குழந்தைக்கு பால் ஊட்ட வேண்டும், சீராட்ட வேண்டும், தாளாட்ட வேண்டும், குளிப்பாட்ட வேண்டும்.
ஆமாங்க, பால் கொடுக்கணுங்க. ஆமாங்க ஆமாங்க, குளிப்பாட்டணும்.
இல்லைன்னா அந்த குழந்தை வளருமா?
செத்து போயிரும் சாமி, குலைக்காதுங்க.
அந்த குழந்தை பிழைக்குமா? இந்த கானகத்திலே சிங்கம் புலி கரடி என்று சொல்லக்கூடிய மிருகங்கள் வாழக்கூடிய இந்த அடர்ந்த காட்டிலே இந்த குழந்தை அரவானை யார் எடுத்து வளர்த்தார்கள்?
ஆ ஆ ஆமா, வளர்த்து யார்? யார் சாமி? அருவாள் அருவாள் சாமி. ஏய்,
எனக்கு நாகம் வந்து பால் கொடுக்கும், நல்ல பாம்பு தாலாட்டும். என்ன சிங்கம் வந்து பால் கொடுக்கும், சிறுத்தை என்ன தாலாட்டும். என ஆன வந்து கானகத்து மிருகங்கள்
ஆமா ஆமா சாமி.
எனக்கு பால் கொடுக்கும், என்ன அண்ணன் பச்சி மந்திரியாரே தாலாட்டும். நாக வந்து பால் கொடுக்கும், நல்ல பாம்பு என்ன தாலாட்டும்.
தாலாட்டும்.
பாம்புனா படையே நடுங்கும்.
ஆமா சாமி.
எப்படி பாம்பு உனக்கு பால் கொடுத்தது?
எப்படி சாமி கொடுத்துச்சு? எப்படிங்க கொடுத்துச்சு?
என் தாய் நாகக்கண்ணி, என் பாட்டன் நாகராஜன், நாக கூட்டத்திற்கு தலைவன்.
ஆ நாகராஜன், ஆ ஊ உங்களுடைய இனமோ பாம்பு கூட்டம்.
நானே ஒரு பாம்பு தான். ஆமா, அதனாலதான் முதல்ல எனக்கு நாக வந்து பால் கொடுத்தது, நல்ல பாம்பு என்னை தாளாட்டியது, சிங்கம் வந்து பால் கொடுத்தது, சிறுத்தை என்னை தாளாட்டியது, ஆனை வந்து பால் கொடுத்தது, அன்னப்பச்சி தாளாட்டியது, கரடி வந்து பால் கொடுத்தது, கானகத்து மிருகங்கள் என்னை தாளாட்டியது.
சரி சரி. ஆ ஆ தாலாட்டியது. ஆ தாலாட்டியது. ஆ தாலாட்டியது. ஆ தாலாட்டியது.
இப்படி சிங்கம் புலி கரடி பால் குடித்து ஆயிரத்தி எட்டு எதிரோமத்துடன் தாய் பால் குடித்தேனா, தாய் பாசம் அறிந்தேனா?
ஆ ஆ ஆ இல்லை அறிந்தீங்களா?
ஒன்றும் அறியவில்லை.
ஐயோ சாமி, பாவம் பாவங்க.
இருந்தாலும் சரி, என் மாமனுக்கு பயந்து இந்த கண்மரவு கத்தியோடு இந்த நாகமலை தோகமலையில அண்டி வாழ்கிறேன்.
ஆ ஆ ஓஹோ ஓ, என்னைக்குடா கைக்கு சிக்குவான்னு பாக்குறீங்க?
ஆமா, என் மாமனுக்கு எதிரி என்று யாருமே கிடையாது.
ஆ யாரு கிடையாது,
என் மாமனை எதிர்த்தவன் இந்த உலகத்தில் எவனும் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது.
சரித்திரமே இல்லை.
என்னை பார்த்தா என் மாமன் கொண்டு போடுவாரு.
ஓ, உங்களை பார்த்தா அவர் கொண்டு வருவார்.
ஆமா, அதற்கு முன்ன அவரை நாம கொல்லணும்.
அடடா. ஆ ஓ, நாம கொல்லணுங்க.
தாயும் சேயும் பிரித்தானே யாரு?
ஆமா, கண்ணன்.
அந்த கண்ணன். மடையன் இடையன் மறுமுறை கெட்டவன், மத்தால் அடிபட்டவன், அந்த மரக்கோல் பிடித்தவன், பச்சை வண்ண திருடி, அந்த கோழி குஞ்சு திருடி கோமாளி பையன்.
ஆ ஆமாங்க. ஆ அடிச்சடா அப்படியே பள்ளி சில்லற காசு மாதிரி கொண்டு போயிடும். வாத்தியாரும் கூட பார்க்க மாட்டேன்.
என்னடா சொல்ற?
நானும் கொள்ளக்காரன் ஒரு நாள் தெரியாத ஒரு கோழி குஞ்சு கூத்து அடிப்படி திருடிட்டு போயிட்டு அதை வேற கொடுத்து முன்னாடி சொல்றியா? ஏன் ஊருக்காரங்க என்ன திருடன்னு நினைக்க மாட்டாங்க?
ஏன் பெருமாள் நீ மாத்திரம்
அது நான் ரெண்டு கிலோ வரணும்னு நினைச்சு திருடிட்டு போனா அங்க போய் எடை போட்டு பார்த்தா ஒன்றரை கிலோ தாக்குது.
ஏன்டா திருடுறதே தப்பு உனக்கு.
திருடதே தப்பு.
அரைக்கெல்லாம் குறைஞ்சி போச்சுன்னு நீ வேஷம் பிடிக்கிற.
பரவாயில்லப்பா.
ஏண்டா எப்படி விட்டாலும் காய்ச்சி போட்டு வாங்கினாட்டல வேஷம் பிடிக்கிற.
நீ ஓய் இருந்தாலும்
இருந்தாலும் நாகமலைக்கு ஒரு கால், தோகமலைக்கு ஒரு கால் வைத்து இந்த மலை மீது ஏறி நிற்போம்.
ஆமா ஆ பார்க்கலாம் சாமி.
யார் வருகிறாரோ பார்க்கலாம். ஆகட்டுமா?
கட்டுவாள் இறங்கு.
ஏண்டா
கண்ணே
அரவப்பாளா டேய் வாடா.
ஏ சாமி,
வந்துக்கிறான். உனக்கு எங்க வந்து கேட்க மாட்டேன், சத்தியமா கேட்க மாட்டேன்.
இல்ல சரி சரி சாமி. நம்ம நம்ம நாகமலை தோகமலை வந்திருக்கிறோம். ஆமாங்க.
இதோ பார்த்தாயா, நாகமலைக்கு ஒரு காலும் தோகமலைக்கு ஒரு காலம் வைத்து மலை பருவம் போல அரவாணிக்கின்றான்.
ஆமா ஆமா. ஆ ஆமாங்க நிற்கிறார்.
நாம நேரடியா போய் கேட்டா நம்ம விடுவானா?
ஆமாங்க. நம்மளை கொண்டு விடுவான் சாமி.
தேவனை வெட்டுறவான உயிரை விடுறானா?
ஆமாங்க.
தந்திரமாக அவனிடத்திலே கேட்கணும்.
ஆ ஆமா சாமி. போய் நீ கேளு சாமி, நான் போய் உள்ளார போயிட்டு வரேன்.
கண்ணே அரவா, கண்ணே சிந்தையில் மனபாடி வந்தனே உன்னை நாடி. கண்ணே அரவா, கண்ணையரவ பலனே. கண்ணே அரவா, கண்ணே அரவப்பாளா, இந்த மனமான மனகலந்து கண்ணே அரவப்பாளனே, சிந்தையில் மனவாடி வந்தனே உன்னை தேடி. கண்ணே மகனே அரவா,
கண்ணே அரவான், கண்ணே அரவான் என்று ஒரு சத்தம் கேட்கிறது. வந்தவன் கண்ணனாதான் இருக்கணும். மாயவன் தான் என்னை தேடி வந்திருக்கிறான்.
கண்ணே மகனே அரவா,
கண்ணா, என்னை தேடி கொல்லவா வந்திருக்கிறாய்?
கண்ணே அரவப்பாளா, நீ சொல்வது போல நான் மாயனல்ல நேயன் அல்ல. நான் யாருன்னு தெரிந்தா இப்படி நீ கோபமா பேச மாட்டப்பா.
யார் நீ?
நான் யார் தெரியுமா?
யாரு?
ராஜன். கண்ணே அரவா, டேய் தனி விடுறா டேய்.
கண்ணே, நான் யார் தெரியுமா?
யார் நீ?
அஷ்டாபுரத்து வேந்தன், அரபகொடியால் துரியமல்லன். உனக்கு நான் பேரான பெரிய தந்தை. உன்னை ஏதாவது நம்பியே வந்திருக்கிறேன். எப்பா என்ன போய் மாயன் நீதான் கண்ணன் நீதான் என்ன மிரட்டினா இந்த மிருகவாறு காலையில இரவஜா வேலையில தேடி வந்திருக்கிறேன். நான் எங்க ஓடுவேன் ஒளியுவேன்? உன்னை பார்த்தாவே எனக்கு பயமாகுது.
பெரிய தந்தையா?
உண்மைதான்.
அந்நியராயிருந்தாலும் அண்ணன் தம்பிகளே, என் தந்தை மாறும் தாங்களும் பகையாளியா இருந்தாலும் பங்காளி அல்லவா?
ஆமா உண்மைதான்.
தந்தையே, அப்பா, பெரிய தந்தையே, வாருங்கள் வாருங்கள் தந்தையே, வாருங்கள்
அரவா கண்ணே, அரவா கண்ணே, அரவப்பாளா
தந்தையே.
கண்ணே,
என்னதான் என் தந்தை மாருக்கு எதிரியாயிருந்தாலும்
உண்மைதான்.
அண்ணன் தம்பிகள் அல்லவா? தங்கள் பாதார வெந்த கமலை இதோ அரவான் ஆதாரமாய் பணிந்திருக்கிறேன் தந்தையே, பணிந்திருக்கிறேன்
அரவா இருந்தாலும் இந்த இரவஜா வேலையிலே உண்மைதான்.
தந்தையே. இருந்தாலும் இந்த அரவானை தேடி இந்த நாகமலை தோதமலை வந்திருக்கும் காரணம் என்ன?
ஓஹோ, காரணத்தை கேக்குற.
உண்மைதான்.
காரணத்தோட சொல்லுவேன், சொல்லி ஆகணுமா? நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
எதற்காக தந்தையே?
என்ன உன்னை நம்பி வந்தனே ஒரு காரியமாகவே. என்ன அந்த செய்தியை கேட்ட அங்கே ஆற கோபம் கொள்வாய், அந்த செய்தியை கேட்ட அங்கே ஆற கோபம் கொள்வாய். அதான் நீட்டி வாழ வாட்டுவாய் என்னை, நீட்டி வாழ வாட்டுவாய் என்னை, அஞ்சு ரெண்டு அரைச்சிட பாலா. கண்ணே அரவா, நான் வந்த காரியத்துவாரு சொல்லிவிடுவேன்.
பெரியப்பா. சரி, ஆ
ஆனா உன்னையே நம்பியே வந்தேனே ஒரு காரியமாக.
சரி,
அந்த செய்தியை சொன்னா நான் வந்த செய்தியை சொல்லிடுறேன்னு வச்சுக்கா, நீ அங்கார கோபம் கொள்வா, நீட்டிய வாளால் வாட்டிடவா என்ன, அஞ்சத நஞ்ச ரஞ்சித பாலா.
ஆ ஆ அப்படியா? ஓஹோ, சரி.
அதனால எனக்கு ஒரு சின்ன ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுத்தா நான் வந்ததை சொல்லிவிடுறேன்.
ஆ சத்தியம் ஒன்று செய்தால் வந்த சங்கதியை சொல்கிறேன்.
உண்மைதான்.
என்ன சத்தியம்? எப்படி சத்தியம்?
எதை கேட்டாலும் தருகிறேன் என்று ஒரு சத்தியம் மட்டும் செய்ய, நான் வந்த செய்தியை சொல்லி விடுறேன்.
ஆ அப்படியா?
ஆமா
பெரியப்பா, அஸ்தினாபுரத்திற்கு அரசன் அல்லவா நீங்க?
ஆமா
உலக ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசன் மாமன்னன் துரியோதனன்.
உண்மைதான்.
வணங்காத முடியெல்லாம் வணங்கி வந்திருக்கிறீங்க. ஆனா ஆகாயம் சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, என் சந்திரகுலத்தின் மீது ஆணையாக நீங்க எதை கேட்டாலும் தருகிறேன்.
சரி
இதோ சத்தியம்.
கண்ணே, எதை கேட்டாலும் தருகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிற உன்னிடத்திலே நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா?
பெரியப்பா, உண்மைதான். என்ன கேட்க போறீங்க பெரியப்பா?
கண்ணே, கழிச்சு கழிச்சிட கடவுளை கொடுத்திட ஏ களி கழித்துட கடவழி கொடுத்திட அரவா, என்னிடத்திலே சத்தியம் செய்திருக்கிற எதை கேட்டாலும் தருகிறேன் என்று நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
பெரியப்பா உண்மைதான். எதற்காக?
உங்கள் தந்தையாரை மடிக்க வேண்டும் என்று உன் சித்தவார் இடத்திலே யா சகாதேவன் சாஸ்திரம் கேட்க சகாதேவன் சாஸ்திரம் சொல்கிறான், தாய்க்கு ஒரு பிள்ளையா இருக்க வேண்டும், அதுவும் அதாவது தாய் மாமனுக்கு பகைவனா இருக்கணும், மிருகமா அறிந்தவனா இருக்கணும், நாட்டிலே வாழ்ந்தவன் காட்டிலே வாழ்ந்தவன், எதிர் ரோமம் முப்பத்தி ரெண்டு லட்சம் வருந்தவன் வீர பிரசோதனை கொண்டு வந்து சுக்கராதீவன் சூரிய உதயம் முன்பதாக அமாவாசை தினத்திலே ஈசானி மூலை நிறுத்தி அவனை வெட்டி அவன் உதரத்தை எடுத்து ஆயிரம் கணக்கெல்லாம் தெரிந்தா வெட்டி இருக்க என்று சொல்லி உன் சுத்தமா சொல்ல அந்த வார்த்தையை கேட்டு இப்ப உன்னிடத்து என்ன கேட்கணும் தெரியுமா?
ஓஹோ, என்னவென்று? ஓஹோ, என்ன கேட்கறீங்க பெரியப்பா?
உன் உயிரை எனக்கு உன் உயிரே எனக்கு வேண்டும், உன்னை கொண்டு போய் காலியாக வெட்ட வேண்டும், நீ கடவுளுக்கு வர வேண்டும்.
பெரியப்பா, இந்த பேச இந்த பேராசைக்காரன் இந்த உலகத்தில் யாராவது உண்டோ? உன் மகனாகிய லக்கணகுமாரனை கொண்டு சென்று விட்டு வெட்டலாமல்ல?
ஏண்டா பைத்தியக்காரா, என் மகன் இங்க எட்டு பேரையும் ஒன்றாக கட்டி கருதக்கூடிய இலக்கிய குமாரன், எனக்கு அடுத்து இளவரசன் நாட்டுக்கு அஷ்டாபுரத்துக்கு அவன் எங்க? என் மிருகத்தோடு மிருகமா வனத்தே வாழ நீ எங்க? நீ என் மகனும் சரிசமமா?
பெரியப்பா, எப்பொழுது பலிக்கு வர வேண்டும்?
விடிந்தால் போன அமாவாசை தினம் குருட்சேத்திர வீரமே அறியாமல் ஈசானி மூலையில இருக்கக்கூடிய காளியாதேவி கோயில், அந்த காளியாதேவி கடவுளுக்கு கட்டாயம் வந்துடணும்.
அப்படியா
ஏன்னா சத்தியம் செய்திருக்கிற.
பெரிய தந்தையே? விடிந்தால் பலிக்கு வர வேண்டும்.
ஆமா.
நம்பியே சொல்ல மாட்டேன், நம்பியே சொல்ல மாட்டேன், நாளை உந்தன் கடபலிக்கு நீர் மேலிட்ட.